திடீர் அரசியலில் குதித்த ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபாவிற்கு கூலிப்படை மூலம் மிரட்டல் விடுக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. ஆர்.கே. நகர் தொகுதியில் வருகின்ற 12ஆம் தேதி இடைத்தேர்தல் நடக்கவுள்ளது. ஜெயலலிதா மறைந்ததால் காலியான அந்த இடத்தில் அவரது அண்ணன் மகள் தீபா போட்டியிடுவதாக அறிவித்தார். இந்த நிலையில் ஜெயலலிதா நினைவிடத்தில் தீபா திடீரென OPS பாணியில் தியானத்தில் ஈடுபட்டார். அப்போது உறுப்பினர்கள் சேர்க்கைக்கான படிவத்தை ஜெயலலிதா நினைவிடம் முன்பு வைத்து தியானம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் தீபா பேசினார். அப்போது பேசிய அவர், நான் ஆர்.கே. நகரில் போட்டியிடப் போவதாக அறிவித்ததிலிருந்து எனக்கு கூலிப்படை மூலம் மிரட்டல் விடுக்கின்றனர். பல சதிகளை தீட்டி வருகின்றனர். சொந்த அண்ணனின் மகளான எனக்கு பெயரிட்டு குழந்தையைப் போல் பராமரித்து வந்தார் ஜெயலலிதா. எனக்கும் அவருக்கும் இடையே ஒரு தாய்க்கும் மகளுக்கும் நெருக்கமான பாசமும் பந்தமும் இருக்கிறது. இவர் யார் அதை குறை கூறுவதற்கு? அல்லது இவருக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? இதெல்லாம் போதாதென்று அரசியல் சாயமும் பூசுகின்றனர். இவர்களுக்கு நல்ல பதிலை தமிழக மக்கள் வழங்க வேண்டும். இந்த நம்பிக்கையுடன் தான் நான் இங்கு வந்தேன். இவர்களை பற்றிய பல உண்மைகள் வெளியே வரும் என்பதை உறுதிப்பட தெரிவித்துக் கொள்கிறேன். யாரும் எனக்கு நேரடியாக எந்தவிதமான அச்சுறுத்தல்களையும் ஏற்படுத்தவில்லை என்றாலும் மறைமுகமாகவே தொல்லை கொடுத்து வருகின்றனர். எனக்கு பாதுகாப்பை கொடுக்க வேண்டிய அளவிற்கு எந்த அச்சமும் இல்லை. ஆனால் இவர்களை பற்றி நிச்சயமாக வெளியே தெரிவிக்க வேண்டும். நேற்று ஒரு தனியார் தொலைக்காட்சியில் டிடிவி தினகரன் சசிகலா தான் முதல்வர் பதவிக்கு உரியவர் என்று சொல்லியிருந்தார். முதலில் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறட்டும், அதன் பிறகு அதை ஏற்றுக்கொள்ளலாம் என கூறியிருக்கிறார் தீபா. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.